Kakeibo அப்படிங்கிறது ஜாப்பனீஸில் இருக்கிற ஒரு சேவிங்ஸ் மெத்தடாலஜி, ரொம்ப ஃபேமஸான மெத்தடாலஜிங்க இந்த Kakeibo அப்படிங்கிறது. இது ஏன் ஜாப்பனீஸில் இருக்கிறது தான் நம்ம பண்ணணுமா, ஏன் நம்ம இந்தியாவிலலாம் இல்லையா, நம்ம தமிழ்நாட்டில் இல்லையா, நம்மளுடைய முன்னோர்கள்லாம் பண்ணலையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளும் அதை பண்ணியிருக்கோம், நம்மளுடைய பேரண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க, கிராண்ட் பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த Kakeibo பற்றி பேசுகிறோன்னா, அது அங்கே கொஞ்சம் ஃபேமஸாக இருக்குது ஜாப்பனீஸில். அவங்க வந்து ரொம்ப மெட்டிகுலஸாக இதை ஃபாலோ பண்ணுவாங்க. என்றைக்குமே ஜப்பான்னு பார்த்தீங்கன்னா அவங்க சேவிங்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். பட் இந்தியாவில் இருக்கான்னு கேட்டால் இந்தியாவில் இருக்குது. பட் நமக்கு அது ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இந்த மாதிரி Kakeibo அது மாதிரிலாம் ஒரு பேர் வைக்காமல் இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே அது ஒரு ஹேபிட்டாக பண்ணுறாங்க. அதில் என்ன இந்த மெத்தடில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 3 விஷயங்கள் தான் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்த செலவு பண்ணினாலும் நம்ம எழுதி வைக்கணும். எழுதி வைக்கிறதுங்கிறது என்னென்னா, நம்ம வந்து இன்றைக்கி காலையில் ஒரு 500 ரூபா பால்காரனுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதை உடனே ரெக்கார்ட் பண்ணணும். மத்தியானம் வந்து ஒரு 200 ரூபா வேற ஒருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினோம்னா அது எதுக்காக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணினோம் அப்படிங்கிறத எழுதி வைக்கணும். ஸோ அப்போ ஒவ்வொரு செலவையும் நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணணும். அவங்க வந்து ஒரு நோட் புக் போட்டு எழுதுவாங்க, இன்றைக்கி இவ்வளோ செலவாயிருக்கு, இன்றைக்கி இவ்வளோ செலவாயிருக்கு, இன்றைக்கி இவ்வளோ செலவாயிருக்கு. இன்கம்ங்கிறது ஒரு தடவை தான் ஒரு மாதத்துக்கு, டெய்லி வர்றது கிடையாது. ஆனால் எக்ஸ்பென்சஸ்ங்கிறது டெய்லி இருக்கும். இன்கம்ங்கிறது ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஒருத்தருக்கு வந்து 40,000 ரூபா சம்பளம் வருதுன்னா 40,000 ரூபா தான் வரும். அந்த எக்ஸ்பென்சஸ்ங்கிறது ஃபிக்ஸடாகவே இருக்காது, எவ்ரி டே சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். சில மாதங்களில் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம வரவுக்கு மேலே செலவாயிடும். ஸோ அப்போ இந்த செலவுகளை எழுதி வைக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு. நம்ம வீட்டிலெல்லாம் அம்மா அப்பா பாட்டி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு நோட் புக் போட்டு எழுதுவாங்க. யாருக்கா ஒருத்தர் ரூபா ஒரு ரூபா ஒரு பூக்காரனுக்கு கொடுத்தா கூட எழுதி வச்சுருப்பாங்க. அவங்க போன மாதம் டே வைஸ் என்ன செலவு பண்ணியிருக்கோங்கிறது தெரியும். அதுதான் அந்த Kakeibo ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற ஹோம் மேக்கர்னால் யார்? ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லா செலவுகளையும் எழுதி வைப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு தெரியும் கிராசரிக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், என்டர்டெயின்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், இஎம்ஐ எவ்வளோ கட்டுறோம், ஸ்கூல் ஃபீஸ் எவ்வளோ கட்டுறோம். அது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு எழுதி வைக்கிறதுனால ஒரு தடவை பார்க்க முடியும். நம்ம எழுதுறதுனால என்ன ஆகும்னா நமக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறது தெரியும். அந்த செலவை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நேரங்களில் நம்ம என்ன பண்ணுறோம்னா வருமானத்தை அதிகரிக்கிறதுக்காக ஓடிட்டே இருக்கோம். 30 எப்படி 40 ஆக்கிறது, 40 எப்படி 50 ஆக்கிறது, 50 எப்படி 1 லட்சமாக ஆக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஓடுறமே வழிய நம்ம இந்த மாதம் செலவு பண்ண 30,000 எப்படி 25,000 ஆக்கிறது, 25,000 எப்படி 20,000 ஆக்கிறதுங்கிறத பார்க்குறதே கிடையாது. ஸோ இந்த எழுதுங்கிறதுங்கிற முறையை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து உங்களுடைய செலவு வந்து தானாக குறையும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து டெய்லி ஒரு சிகரெட் குடிக்கிறேன், எனக்கு இவ்வளோ செலவாகும், இவ்வளோ நாள் சேவ் பண்ணியிருந்தேன்னா இந்த காரை வாங்கியிருக்கலாம், அதை வாங்கியிருக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் பேச்சுக்களோடு போயிடுறது. பட் நம்ம என்ன செலவு அட்வைஸ் பண்ணுறோன்னா, இந்த Kakeibo முறையில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன செலவு பண்ணுறோங்கிறது நமக்கே தெரியணும். நிறைய பேர்கிட்ட கேளுங்க, நேற்றுக்கு மொத்தமாக எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் தெரியாது. போன மாதம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் கணக்கு தெரியாது. காரணம் என்னென்னா, என்ன செலவு பண்ணுறோங்கிறதே தெரியாமல் நம்ம செலவு பண்ணிகிட்டே போகிறோம். அதனால தான் நிறைய பேருக்கு வர்ற வருமானம் பத்த மாட்டேங்கிறது. சடனாக ஏதாவது எக்ஸ்பென்சஸ் வந்ததுன்னா போய் அதிக வட்டியில் கடன் வாங்குறாங்க. ஸோ அப்போ இந்த Kakeibo முறையில் நம்ம ஃபஸ்ட்டு திங் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, என்ன செலவு இருக்கோ அதை வந்து எழுதி வைக்கணும். ரெண்டாவது வந்து அந்த செலவுகளையே நாலாக பிரிக்கிறாங்க Kakeibo முறையில். ஃபஸ்ட்டு வந்து நீடு. நீடுன்னா எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து வான்ஸ், தேவைக்கு அதிகமான இருக்கிறது தான் வான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது கல்ச்சர். கல்ச்சர்னால் நம்மளுடைய வந்து பாரம்பரியத்துக்காக சில விஷயங்களை நம்ம செலவு பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக போகிறது கூட கல்ச்சர் தான். கரெக்டாக நம்ம எதையோ ஒன்று வாங்கி போட்டுன்னு போக முடியாது. இல்லை வந்து ஒரு நம்ம ஒரு இடங்களுக்கு சில இடங்களுக்கு சில மெத்தடாலஜியில் தான் போகணுங்கிறது கூட ஒரு கல்ச்சர் தான். இதை தவிர்த்து நாலாவதாக இருக்கிறது தான் அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்பாராமல் வரக்கூடிய செலவுகள். இந்த 4 செலவுகளை நம்ம வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறோங்கிறத பொறுத்து நமக்கு வந்து சேவிங்ஸ் வரும். இந்த நீடுங்கிறது அத்தியாவசியம். அத்தியாவசியங்கிறது என்னென்னா உடை, இருப்பிடம், உணவு. இந்த 3 விஷயங்களும் நமக்கு ஒருத்தருக்கு அத்தியாவசியம். சாப்பிடாமல் இருக்க முடியாது, தங்கறதுக்கு இடம் இல்லாமல் இருக்க முடியாது, உடை இல்லாமல் இருக்க முடியாது. இதுதான் நீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த காலத்தில் நமக்கு மொபைல் ஃபோனும் நீட் ஆகிடுது. மொபைல் ஃபோன் நீடு இல்லாமல் போனால் அதை தவிர்த்து அதில் இருக்கிற டேட்டாவும் நீட் ஆகிடுது. ஒரு நாளைக்கு ஒருத்தர் மொபைல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு டேட்டாவும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் 10 மணி நேரம் இருக்க முடிஞ்சதுன்னா அவரோட சேவிங்ஸ் வந்து எக்கச்சக்கமாக போகும். இது எப்படி சார் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம இந்த மொபைல் ஃபோனால் வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்த்தாலே நம்மளுடைய செலவுகள் வந்து பலவிதமாக குறையும். ஸோ அப்போ நம்மளுடைய தேவைகள்ங்கிறது உணவு, உடை, இருப்பிடம், இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள் நீடில் போயிடுச்சு. ஸோ அந்த நீடில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு தேவையில்லாத நீட்ஸை வந்து நம்ம அதை வான்ஸுக்கு மாற்றிக்கலாம். இந்த வான்ஸுங்கிறது என்னென்னா தேவைக்கு அதிகமாக இருக்கிறது. நான்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு லேண்ட்லைன் டெலிஃபோன் இருந்தாலே பெரிய விஷயம். இன்றைக்கி வீட்டில் 4 மொபைல் ஃபோன் இருக்குது, ஆளுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்க. டைனிங் ரூமில் இருக்கிறவர் சாப்பாடு வேணும்னா கிச்சனில் இருக்கிற ஒய்ஃபுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புகிறாரு, சீக்கிரம் உணவு வேணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அப்போ எனக்கு தேவைக்கு அதிகமாக இருக்கிற விஷயங்களை நம்ம குறைச்சிட்டே வந்தோம்னாலே நம்மளுடைய சேவிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். நம்ம வான்ஸுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய அத்தனையும் நம்ம வாங்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு வாண்ட்ஸ் தான். நம்ம நீடுங்கிறது என்ன தேவையோ அது இருந்தாலே போதும். நான் அடிக்கடி சொல்கிறது, நமக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் வாங்கணும். மார்க்கெட்டில் இருக்கிறத எல்லாத்தையுமே நம்ம வாங்க ஆரம்பித்தோன்னா நம்மளால் ஒரு லெவலுக்கு மேலே மேனேஜ் பண்ண முடியாது. மூணாவது வந்து கல்ச்சர். அது வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். நம்ம இந்தியன் கான்டெக்ஸ்டில் போனால் அது வந்து எவ்வளோ தேவைகள் இருக்குது, எவ்வளோ செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம் நடத்துகிறோம் அப்படின்னா இந்த கல்யாணத்துக்கு இவ்வளோ தான் செலவு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு லிமிட் வச்சுட்டு பண்ணணும். சில விஷயங்களை நம்ம வந்து நிறைய பேர் கடன் வாங்கி அதை செலவு பண்ணுறாங்க. நான் என்னோட ஒரு ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போயிருந்தேன். அவர் ரிசப்ஷனுக்கே 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், நீ இதை எப்படிப்பா செலவு பண்ணுற அப்படின்ட்டு. பர்சனல் லோன் வாங்கி ரிசப்ஷன் நடத்துகிறேன் சார் அப்படின்னா. எல்லாரையும் கூப்பிட வேண்டாமா, எல்லாருக்கும் டின்னர் கொடுக்க வேண்டாமா அப்படின்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கி ரிசப்ஷன் பண்ணுறதுங்கிறது அது நீடு வாண்ட்டை தவிர்த்து மேலே உள்ள ஒரு செலவு தான். அந்த மாதிரிலாம் நம்ம வந்து என்னுடைய கல்ச்சரை மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இது எல்லாம் தவிர்த்து அன்எக்ஸ்பெக்டட்னு ஒன்று இருக்குது. அன்எக்ஸ்பெக்டட்ங்கிறது எதிர்பாராமல் வர்றது. எதிர்பாராமல் வர செலவுகளை நல்ல செலவுகளாக இருந்துட்டால் பிரச்சனை கிடையாது. ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இல்லை வீட்டில் ஒரு கெட்ட காரியம் நடந்துடுச்சு, இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் செலவு வந்து தவிர்க்க முடியாதது. அதுக்கு ஒரு சேவிங்ஸ் நம்ம வச்சுக்கிறது எப்போதுமே நல்லது. அது வந்து கண்டிஜென்சி பிளானிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டாவது விஷயம். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன சொல்லியிருக்கேன், எல்லா செலவுகளையும் எழுதணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கேன், நீட், வாண்ட், கல்ச்சர், அன்எக்ஸ்பெக்டட். இது நாலாக பிரித்து நம்மளுடைய செலவுகளை கேட்டகரைஸ் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு எதை கம்மி பண்ணலாங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். இது மூணாவது சொல்ல போகிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட், மைண்ட்ஃபுல் ஸ்பெண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மைண்ட்ஃபுல் ஸ்பெண்டிங்னா நம்ம என்ன செலவு பண்ணுறோங்கிற அவேர்னஸ் இருக்கணும். நிறைய பேர் திருப்பி கொடுக்கக்கூடிய சில்லறையை கவுண்டே பண்ணுறதில்ல. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பேக்கரி ஷாப்புக்கு போகிறீங்க, 200 ரூபா கொடுத்து ஒரு பொருளை வாங்குறீங்க. அந்த பொருளோட விலை 173 ரூபா அப்படி இருக்குன்னு வச்சிங்கன்னா பேக்கரியில் எக்ஸ்சேஞ்சை திருப்பி கொடுப்பாங்க. பாக்கி இருக்கிற அமௌண்ட் எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணாமையே வாங்கி வச்சுப்பாங்க. நம்ம எல்லாரும் ஏமாற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது. சில சமயங்களில் அவங்களுக்கு தெரியாமையே கம்மியாக கொடுத்துடலாம். ஸோ நம்ம அந்த மைண்ட்ஃபுல்னஸ் இல்லாமல் இருக்கிறதுனால தான் அதை நம்ம கவுண்ட் பண்ணாமல் வாங்கி வச்சுக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு செலவுமே செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இது எனக்கு தேவையா, இன்னைக்கு தேவையா, நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணினா பெட்டராக இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்கு உருவாகணும். எல்லாமே இன்றைக்கே வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு பேர் மைண்ட்ஃபுல் ஸ்பெண்டிங் கிடையாது. நம்ம வந்து முன்னாடிலாம் ஒரு கடைக்கு போகணுன்னா நம்ம வந்து ஒரு பேப்பரில் அம்மா எழுதி கொடுப்பாங்க, துவரம்பருப்பு இவ்வளவு, கடலைப்பருப்பு இவ்வளவு அப்படின்னு எழுதி கொடுப்பாங்க. அதை மாத்திரம்தான் வாங்குவோம். இன்றைக்கி நம்ம கிராசரிஸ் வாங்கும்போது நம்ம எதையுமே எழுதி வச்சுன்னு போகிறதில்ல. நேராக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறோம், அங்கே என்னென்னலாம் வச்சுருக்கோனோ அதை வாங்கின்னு வீட்டுக்கு வரோம். இந்த மாதிரி விஷயங்கள் தான் மைண்ட்ஃபுல் ஸ்பெண்டிங் இல்லை அப்படின்னு சொல்கிறது. நம்ம என்ன வாங்க போகிறோம், என்ன செலவு பண்ண போகிறோங்கிறத ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதை மாத்திரம் செலவு பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு மாதம் வந்து ஒரு 3000 4000 சேமிக்க முடியும். அந்த சேமிப்பு தான் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் உங்களுக்கு ஒரு வெல்த் கிரியேஷனாக வரும். அந்த வெல்த் கிரியேஷன் தான் உங்களுக்கு அடுத்து வர சந்ததியினருக்கு ஒரு பெரிய அளவில் உதவியாக இருக்கும். ஸோ அப்போ 3 விஷயங்கள் இந்த Kakeibo அப்படிங்கிற ஒரு ஜாப்பனீஸ் மொழி நம்மளுடைய பாரம்பரிய முன்னோர்கள் சொல்லுனது எங்கேயும் எழுதி வைக்காத விஷயங்கள். ஃபஸ்ட்டு வந்து எல்லா செலவுகளையும் எழுதணும். ரெண்டாவது வந்து செலவுகளை வந்து கிளாஸிஃபை பண்ணணும். Need, want, culture, unexpected. மூணாவது வந்து மைண்ட்ஃபுல் ஸ்பெண்டிங். மைண்ட்ஃபுல் ஸ்பெண்டிங்னா என்ன செலவு பண்ணுறேங்கிறது எனக்கு தெரியணும், இன்றைக்கே பண்ணணுமாங்கிறத யோசிக்கணும், நாளைக்கு பண்ணினா நமக்கு கொஞ்சம் கூட பெனிஃபிட்டாக இருக்கான்னு பார்க்கணும், இல்லை இதை ஒரு 2-3 வாரம் தள்ளி போட்டால் பண்ணாமையே விட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்கு எப்போ வருதோ அப்போ சேமிப்பு ஜாஸ்தியாகும். அதுவும் எஸ்பெஷலி மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு நிறையா சேவ் பண்ண சேவ் பண்ண தான் உங்களுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியாகும். வருகிற சம்பளத்தில் ஒரு 20% சேவ் பண்ணுறதுக்கு கற்றுக்கங்க. அது 10,000 சம்பளம் வாங்கினாலும் சரி, 50,000 சம்பளம் வாங்கினாலும் சரி, 1 லட்சம் வாங்கினாலும் சரி, எவ்வளோ சம்பளம் வருதோ ஃபஸ்ட்டு சேவிங்ஸ், அதுக்கப்புறம் தான் ஸ்பெண்டிங். ஸ்பெண்ட் பண்ண அப்புறம் சேவ் பண்ணுறதுங்கிறது ஒரு சரியான விஷயம் கிடையாது. நீங்கள் சேவ் பண்ண அப்புறம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை இன்றைக்கி இருக்கிறத காட்டிலும் மிக சிறப்பாக அமையும்.